அனைவருக்கும் மீனு'ஸ் கிச்சனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம பலாப்பழம் வச்சு ஒரு பாயசம் தான் பண்ண போகிறோம். அதாவது சக்கப்பிரதமன்னு சொல்லுவாங்க, அடப்பிரதமன், சக்கப்பிரதமன் அந்த மாதிரி சொல்லுவாங்க மலையாளிஸ்லாம். இப்போ நம்ம கேரளா ஸ்டைல் பலாப்பழ பாயசம் பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்கு இந்த மாதிரி நல்ல பலாச்சோலை இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இதுக்கு நம்ம தேவையான அளவு இப்போ நறுக்கிட்டு சின்ன சின்ன துண்டாக அப்படி நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். உள்ளே இருக்க விதையை எடுத்துகிட்டு நம்ம சின்ன சின்னதாக நறுக்கிக்குவோம். உள்ள விதை இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வச்சுட்டு பழத்தை வந்து சின்ன சின்ன துண்டாக நறுக்கிட்டு நம்ம அப்புறம் வேக போட்டுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு முடி தேங்காய் பால் எடுக்கணும், கொஞ்சம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் பொடி. இதுக்கு வந்து நான் 3 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இங்கே இருக்க அச்சு வெல்லம் இது நல்லா இனிப்பாக இருக்கும். இதுக்கு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா இன்னொரு அரை வெல்லமோ இல்லை ஒரு வெல்லமோ நம்ம சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கேன், ஆனால் 3 வெல்லம் கண்டிப்பாக போட்டு போகிறேன். இதுக்கு வந்து நம்ம இப்போது இதை நறுக்கிட்டு இந்த தேங்காய் பால் புழிஞ்சிட்டு இந்த ரெண்டாவது பாலில் இந்த பழத்துண்டுல நம்ம வேக வச்சுக்கலாம். ஏன்னா ரெண்டாவது பால் வந்து நம்ம ரொம்ப யூஸ் பண்ணாமல் அப்படி தண்ணியாக நீத்த மாதிரி இருக்கும். நம்ம இது பச்சை தண்ணியில் அவிய போடுறதுல அந்த ரெண்டாவது பாலில் இந்த பழத்துண்டுகளை வேக போட்டுட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா சும்மா பச்சையாக அரைச்சிட்டு பழத்தை போட்டு வதக்கிட்டு இருக்கணும். அதுக்கு நம்ம பழத்தை வந்து ஒரு கொதி வேக வச்சு எடுத்துட்டோம்னா அந்த இதுவும் போயிடும், நமக்கு சீக்கிரமாக வெந்து கிடைக்கும். அதனால் இதை நறுக்கிட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளேயும் தேங்காய் அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பழம் வந்து இந்த கொட்டையெல்லாம் எடுத்து வச்சு கொட்டையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 6 சொலை அந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு முந்திரி, திராட்சை, இது வந்து கெட்டி தேங்காய் பால், இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து பலாப்பழத்தை ஒரு சொட்டு நெய் விட்டு நல்லா வதக்கிட்டு மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிக்குவோம். ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அதுமாதிரி தேங்காய் வந்து கொஞ்சம் பின்பக்கத்தில் உள்ள அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு இதையும் நல்லா நெய்யில் வறுத்தள்ளி வச்சுக்கலாம். முந்திரி திராட்சையும் நெய்யில் வறுத்துக்குவோம். இது வந்து கடைசியாக பாயசம் கொதிக்கும் போது சேர்த்து போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக போட்டுட்டு இப்போ நம்ம பழத்தை நெய்யில் வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இந்த நெய்யில் வந்து முந்திரி, திராட்சை, தேங்காய் எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி வச்சு நம்ம இந்த 3 அச்சு வெல்லத்தையும் அதில் போட்டு நல்லா உருக வச்சுக்குவோம். இப்போ நம்ம தேங்காயும் நல்லா பொன்னிறமாக வதக்கி அள்ளிக்குவோம். கேரளா பாயசத்தெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே தேங்காய் வதக்கி போட்டிருப்பாங்க. பாயசமாகட்டும் மற்ற எல்லாத்துலேயுமே தேங்காய் கொஞ்சம் தேங்காய் சேர்க்காம சமையல் கிடையாது. இது கொஞ்சம் வறுத்து போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். பணியாரம், அப்பம் எல்லாத்துலேயுமே தேங்காய் போட்டிருப்பாங்க. இதுவும் நல்லா வறுத்தா நெய்யிலே வாசமாக இருக்கும். இதையும் நம்ம இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். ஆல்ரெடி முந்திரி திராட்சையெல்லாம் வறுத்துட்டேன். இப்போ இதை எடுத்துகிட்டு நம்ம பலாப்பழத்தையும் இதில் கொட்டி வதக்கிக்கலாம். இப்போ நம்ம தேங்காய், முந்திரி எல்லாமே வறுத்துச்சு. இப்போ நம்ம பலாப்பழத்தையும் கொட்டி சும்மா லேசாக ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப செவக்கணுங்கிறது இல்லை, கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது பாலை ஊற்றி கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்மளோட பழம் வந்து நல்லா துவழ அப்படியே வதங்கிருச்சு. இதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பக்கம் நம்மளோட வெல்லமும் உருகிருச்சு. இதையும் நம்ம எடுத்து இந்த இதில் மாற்றிக்கலாம். இதை முதல்ல அரைச்சிட்டு வந்துடுவோம். இது வந்து கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் ரெண்டாவது தேங்காய் பால் சேர்த்து நம்ம கொஞ்சம் அரைச்சிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதிலே எல்லாம் வதக்கிட்டோம், அதனால் இதிலே வச்சிடலாம் அப்படின்ட்டு. இப்போ இதில் வந்து நான் ஒரு ஸ்பூன் நல்லாவே நெய் சேர்த்துக்கிறேன். ஒன்று இல்லை 1.5 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளோட நெய் உருகிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சதை வந்து அந்த நெய்யில் சேர்த்துக்குவோம். பழம் ஆல்ரெடி வதக்கிட்டோம், அதனால் ரொம்ப ஒன்றும் நம்ம வதக்க வேண்டியதில்லை. சும்மா போட்டு அப்படி கிளறிட்டு நம்ம வந்து இப்போ வெள்ளைப்பாகை அதில் சேர்த்துக்குவோம். தண்ணியே சேர்க்க வேண்டாம், முடிஞ்ச வரைக்கும் தண்ணி இல்லாமல் அந்த தேங்காய் பால்லே வதக்கி அரைச்சிக்கலாம். இந்த இனிப்பு வந்து நம்ம எதுக்காக செய்கிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சந்தோஷமான விஷயம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபர் தொட்டுட்டோம். அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட ஆதரவுனால தான் இதே கிடச்சிது எனக்கு. இந்த வெற்றி உங்களுக்கு தான், எனக்கு இல்லை. நீங்கள் வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி என்னைய ஊக்கப்படுத்தியிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ரெசிபிஸை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரியாதையும் கற்றுக்கிட்டு உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உங்கள் எல்லோரோடையும் இணைஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனலில் 1000 சப்ஸ்கிரைபரை தொட்டதுக்காக இந்த ஸ்வீட்டான பாயசம் இன்றைக்கி நம்ம செய்யலாம். இப்போ நம்ம வெள்ளைப்பாவை சேர்த்துக்குவோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்கெல்லாம் எனக்கு உற்சாகம் கொடுத்து நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் அவங்க வந்து ஷேர் பண்ணி விட்டு அந்த மாதிரி நிறைய நான் பண்ணியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்ய போகிறவங்களுக்கும் மிக்க நன்றி. என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் நன்றி. நம்ம கொஞ்சம் திப்பி திப்பியாக தானே அரைச்சோம், அதனால் கொஞ்சம் ஒன்று ரெண்டாக மிதக்குது. அது ஒன்றும் தப்பு இல்லை, நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து பழத்தை வந்து ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப ஒன்றும் கொதிக்க விட வேண்டியதில்லை. இப்போ வந்து வெள்ளைப்பாகு பூரா சேர்த்தாச்சு. இதில் ஒரு கொஞ்சம் ஒரு 2 பிஞ்ச் உப்பு சேர்த்துக்குவோம், ஒரு சுவையை கூட்டி கொடுக்குறதுக்கு. அப்புறம் வந்து இதில் வந்து நல்லா ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம், அரை டீஸ்பூன். இப்போ நான் வந்து இந்த ரெண்டாவது பால் வந்து மிக்சியை கழுவி வச்சுருக்கேன், இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்மளோட பாயசம் சக்கப்பிரதமன் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கெட்டி தேங்காய் பால் சேர்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு தேங்காய் பால் ரொம்ப திக்காக இருக்குது பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்னும் தொடர்ந்து பாருங்கள், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வேறு பவுலில் மாற்றிக்கலாம். இன்னும் இருக்கிறதையும் கொஞ்சம் இருக்குது, அதையும் ஊற்றிடுறேன். கெட்டி தேங்காய் பால் அப்படியே சொட்டு மாதிரி வருது பாருங்கள். அந்த மாதிரி கெட்டியாக இருக்கும் தேங்காய் பால். கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி வச்சு அரைச்சோம்னா பால் வந்து நல்லா திக்காக கெட்டியாக இருக்கும். ஓகே, நம்ம இப்போ முந்திரி திராட்சையெல்லாம் போட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இந்த தேங்காயும் கொஞ்சம் அப்படி போட்டுருவோம். இப்போ நம்ம வேறு பவுலில் மாற்றிக்கலாம். நம்மளோட சூப்பரான பலாப்பழ பாயசம் சக்கப்பிரதமன் அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். சூப்பரான நம்மளோட பலாப்பழ பாயசம். இந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோரும் வாழ்க வளமுடன். ரொம்ப thanks friends எல்லாருக்கும். உங்கள் எல்லாருக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இன்னும் தொடர்ந்து பாருங்கள். உங்களோட ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. மீனுஸ் கிச்சனோட அன்பான வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். ரொம்ப நன்றி. இப்போ நம்ம 2 பலாத்துண்டை இதில் போட்டுக்குவோம். ஏற்கனவே ஒன்று பதிமாக தான் அரைச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் மிக்க நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.